இந்த கல்லான பெண் கூட பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே அப்படின்னு ஒரு வரி சொன்னீங்களே, இதுல கல்லா இருந்தது யாரு? கல்லா இருந்தவ எப்படி பெண்ணா மாறி வந்தா? அதற்கான காரணம் என்ன? எங்க நான் தனியாவெல்லாம் எந்த வித கேள்வியும் கேட்கல. நீங்க பாடின பாடல் அந்த வரி அதுல இருந்துதான் இப்ப நான் கேட்கிறேன். கல்லாக இருந்தது யாரு? அவ எப்படி திரும்ப பெண்ணா வந்தா? இந்த கல்லாவதற்கு காரணம் என்ன? பெண்ணாவதற்கு காரணம் என்ன? எங்க கெட்டிக்கார புள்ள கெட்டி பிடிச்சு பேசுங்க பாப்போம்.
சாமி, ஆரம்பத்தில் நீங்க அழகா ஒரு விஷயம் கேட்டீங்க. ஏன்னா பேசக்கூடிய பேச்சுகளை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதம் உண்டு. ஒரு வார்த்தைக்குள் பலவிதமான அர்த்தங்கள் உண்டு. தந்தையாக நினைத்து வணங்கி நாயா, தாயாக நினைத்து வணங்கி நாயா, எப்படி? அப்ப நாயா நாயான்னு கேட்டீங்களே, அப்ப நான் நாயா? பொருளை எடுத்துக்கணும்னா அப்படி எடுத்துக்கலாம்.
எங்க இருங்க இருங்க. இப்ப நாய் அப்படின்னா அதுக்கு எத்தனை சுழி போடுவாங்க?
நாய்க்கு வந்து ஒரு துணைக்கால் போடுவாங்க, சுழி என்ன சுழி போடுவாங்க அப்படின்னா, நான் இருக்கட்டும் சாமி, பாய் வாயினுடைய பழக்கம் வாய் அதே மாதிரி அதே மாதிரி தான் சாமி, அதே மாதிரி தான், அதான் மாதிரி தான் சாமி.
அப்ப அதுக்கு எந்த நா வரும்? இருங்க இருங்க, நான் சேர்த்து சொன்னேன். வணங்கி நாயா ரெண்டு, அதாவது ரெண்டு சுழிங்க. நான் சொன்ன ரெண்டு சுழி.
சுழியை பத்திக்க நான் பேச வரல, சொல்ல பத்தி மட்டும்தான் பேச வந்திருக்கிறேன்.
ஏன் நீங்க நீங்க ஏன் தவறா புரிஞ்சுக்கிறீங்க?
எழுத்தினுடைய விளக்கத்தை சொல்ல வரல, எழுத்தினுடைய விளக்கத்தை சொல்ல வரல, வாயினுடைய பயக்கத்தை பத்தி நான் சொல்ல வந்திருக்கிறேன். எழுத்துக்கும் வாய் பயக்கத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
நான் இங்க வந்து அப்படி இப்படி திசை திருப்ப கூடாது. நான் என்ன கேட்டனோ அதற்கு தகுந்த பதிலை சொல்லணும்.
நான் திருப்பல நான் திருப்பல சாமி, புரிஞ்சுக்க கூடியவங்க அப்படி புரிஞ்சுக்குவாங்கன்னு நான் சொல்ல வரேன். நான் ஆ அப்ப அவங்க புரிஞ்சுக்கிறாங்கிற மாதிரி நீங்க புரிஞ்சுக்காம ஒரு விஷயம், நீங்க புரிஞ்சுக்காம ஒரு விஷயம் சொன்னீங்க பாருங்க.
அது அவங்க புரியுறாங்க. நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்க புரிஞ்சுக்கிட்டது எப்படி அது மட்டும் சொல்லுங்க.
இங்க உட்காந்துக்கிட்டா ஒரு கேள்வி கேட்டீங்க, நெல்லை காய போட்டா பறவையை விரட்டுவோமா? யாரு கோழியோ சேவலோ வந்து கொத்துச்சு அப்படின்னா அவங்களுடைய எண்ணம் அதை திங்க கூடாதுங்கிறது, அப்படித்தானே?
என்ன செய்வாங்க? திங்கக்கூடாது, சரி,
நெல்லு காய வச்சிருக்கிறாங்க, அதை தின்றக்கூடாது, அது அவங்களுடைய எண்ணம், அதனால அதை விரட்டுறாங்க.
தின்றக்கூடாது.
நான் ஆரம்பத்திலே சொன்னேன், விரட்டுவது என்னுடைய பணி அல்ல.
ம்
எந்தவித ஜீவராசிகளோட வயிற்றில் அடிப்பது யாருடைய பழக்கமும் கிடையாது, பழக்கப்படுத்திக்க கூடாது. ஏன்னா இந்த உலகிலே தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை என்றால் ஜெகத்தினை அழித்துடுவனும் முண்டாசுக விவாதியார் பாடியிருக்கிறார். இன்னும் அருட்பெருஞ்சோதி என சொல்லக்கூடிய வள்ளலார் அவர்கள் இன்னைக்கு தன் மனம் வாடினேனேன்னு சொல்லியிருக்கிறார்.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் வாடினேன்.
அப்ப இன்னைக்கு நான் முதல்ல ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒருவருக்கு உணவு எனதுடைய ஒரு அன்னதானத்தை வழங்கினா அது பெரிய பாவம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற வேளையில நான் இங்கே திணை வைத்திருக்கேன் என்று சொன்னால் எம்பெருமான் முருகனுக்கு எச்சம் பட்டா, அதாவது எச்சில் பட்டாலும் பரவாயில்லை, எப்படி எச்சில் பட்டாலும் பரவாயில்லை, எச்சம் படக்கூடாது என்பதற்காக தான் நான் காவ காத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்ப பறவைகளாகக்கூடியது வந்து ஏக்கத்தோடு திரும்பி போய்விடக்கூடாது. ஆக இங்க திணை இருக்கிறது. இதை தின்னாம நம்ம போறோமே அந்த மன வருத்தத்தோடு போகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் பறவையை ஓட்டுறதுன்னா ஜீவகாருண்ய முறையில பறவைகளுக்கு உணவு கொடுத்து மீண்டும் இவ்விடத்துல நமக்கு உணவு உண்டு, இங்க போனா நமக்கு சாப்பாடு கிடைக்கும், தானியம் கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு இங்க வருது. அதனாலதான் சொன்னேன், என்னுடைய பழக்கம் விரட்டுறது கிடையாது. நீ இதை சாப்பிடக்கூடாது அதனால போ அப்படின்னு விரட்டுவது கிடையாது. நான் சாப்பிடணும், பறவையாக இருந்தாலும் அது உணவு அருந்த வேண்டும், அதுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கவனிலே தேனும் திரைமா பிசைந்த உருண்டைகளை மேல் நோக்கி அடிக்கின்ற பொழுது அது உண்டு, அது வயிறார என்ன பண்ணுது, வாழ்த்து விட்டு போகும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில நான் காவ காக்குறேன். இது ஒரு புறம். இப்ப கேட்டீங்க என்கிட்ட அழகா அற்புதமா ஒரு பாட்டு பாடுன்னு, பாட்டுல இருந்து கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி வந்தாலே மண்மேலே. சரி, இந்த பாட்டுக்கு உண்டான விளக்கத்தை நான் சொல்றேன். நீங்க வந்தவொடனே எனக்கு ஒரு என்னைய வாழ்த்தி ஒரு பாட்டு பாடுனீங்க தெரியுமா? என்ன பாட்டு பாடுனீங்க?
பூ பூண்ல உன் புன்னகைன்னு பாடினேன்,
பூ போலே உன் புன்னகையில் பொன் உலைன்னு.
பொன் உலகினை கண்டேன் அம்மா அப்படின்னு.
அப்ப என்னுடைய புன்னகையில நீங்க உலகத்தை கண்டு நீங்க பாடுறீங்க. நிஜமாவே ஒருவருடைய புன்னகையில ஒரு தாயாக கூடியவள் உலகத்தை பார்த்தா.
பார்த்தா பார்த்தா.
பார்த்தா இல்ல? யார் பார்த்தா? எப்ப பார்த்தா? எங்க பார்த்தா? நீங்க அதுக்கு விளக்கத்தை சொல்லுங்க, நான் இதுக்கு விளக்கத்தை சொல்றேன். கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி வந்தாலே மண்மேலே அப்படி என்று சொல்லுகின்ற பொழுது கல்லா போனவ யாரு? கௌதமா முனிவருடைய மனைவி அகலிய தேவி. அந்த பெண்ணாக கூடியவள் என்ன பண்றா? தன் கணவனாக கூடியவனுக்கு பதிவிரதா பத்தினியாக என ஒரு முனிவருடைய மனைவி அப்படிதான் இருப்பாங்க. அப்ப அந்த அம்மா தன் தொண்டுகளெல்லாம் செய்து இரவு நேரம் ஆயிற்று, முனிவரும் அந்த முனிவருடைய மனைவியும் உறங்குகிறார்கள். அப்ப இந்த இந்திரனாக கூடியவன் என்ன பண்றா? எப்படியாவது அந்த அம்மாவை அடையணும். ஏன்னா அவனுக்கு ஆசை. அந்த ஆசைக்கு காரணம் யாருன்னா இங்க நிற்கக்கூடிய நாரதர் தான். அதுக்கு பெருங்காரணம். எப்படி அதுக்கு பெருங்காரணம் நாரதர் தான். ஏன் அப்படின்னா எல்லாரும் சேவலா இந்திரன் கூவுனான்னு சொல்லுவாங்க. ஆனா இந்திரன் கூவ கிடையாது, அங்க சேவலா கூவுனது நீங்க தானே, எனக்கு நல்லா தெரியும். அப்ப இந்த இந்திரனாக கூடியவனுக்கு ஏன் அந்த அகலிய தேவி மேல
ஏம்மா இது என்னம்மா புதுசா இருக்கு?
இதுதாங்க உண்மை. நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க.
கிடையாதும்மா,
ஆஹா, இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
கிடையாது.
நீங்க தான் சேவலா கூவுறீங்க.
சேவலா கூவுனது அங்க வந்து கன்னியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணம், சிவனுக்கும் க பார்வதிக்கும் கல்யாணம் நடக்க விடாது அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் சேவலா கூறினேன்.
அங்க ஒரு இடம் கூவுனீங்க, இங்கே நீங்க இங்கே நீங்க தான் கூவுனீங்க.
இங்கே சேவலா வந்தது இந்திரன் தாம்மா.
கிடையாது, சேவலா வந்தது அவன் கிடையாது, நீங்க தான் கூவுனீங்க.
அவனே வந்து கூவிட்டான். இங்க பாருமா, அப்படி நீ சொன்ன நான் ஏத்துக்கிற முடியாது.
சரி,
போய் சொன்னேன் ஐயா, ஏன் அப்படி சொன்ன? அவன் வந்து பெண் பித்தனாக இருந்தான்.
அவனுடைய அந்த பெண் பெண் பித்தத்தை போக்க வேண்டும் அப்படின்னு நான் போய் என்ன சொன்னேன்? ஐயா, பூலோகத்தில் அழகா அகலிகைன்னு ஒரு பெண் இருக்கா, உன்னால முடிஞ்ச அவளை போய் அடைஞ்சு பாரு அப்படின்னு சொன்னேன். அவன் அவளோட அழகு, அதுதாங்க உண்மை.
கிடையாது கிடையாது சாமி.
நான் ஆதாரத்தை நான் சொல்றேன், ஆதாரம் என்கிட்ட இருக்கு.
நீங்க நான் சொல்றேன் சாமி, நீங்க தான் சேவலா வந்து கூவுனீங்க.
அப்படி கிடையாது, ஆதாரம் நான் சொல்றேன்.
ஆமா, நீங்க தான் கூவுனீங்க. சரி, நீங்க சேவலா மாறினீங்க.
சேவலா மாறின நான் கிடையாது, இந்திரன் தான் சேவலா மாறினேன்.
அங்கே கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய குமரியாக கூடியவளுக்கு நீங்க சேவலா மாறி கூவுனீங்க, பொழுது விடிய வேண்டும் என்று சொல்லி.
ம்,
இந்த இடத்துல நீங்க தான் கூவுனீங்கன்னு என்னாலே நிரூபிக்க முடியும். அது இருக்கிற கேட்ட கேள்விக்கு நான் பதில சொல்லிடுறேன்.
என்னால நான் நிரூபிக்கிறேன். பதில மட்டும் சொல்லுங்க, அப்புறம் என்ன?
அப்ப அங்கே இந்திரனாக கூடியவன் எதற்காக அந்த அகலிய தேவி மீது ஆசைப்பட்டான் என்று சொன்னால், தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைகின்ற வேளையிலே அங்கு எது முதலாவதாக வருகிறதோ அது எல்லாம் இந்திரனுக்கு சொந்தம். அப்ப கற்ப விருட்சமான மரம் கூட என்ன பண்ணா அவன் எடுத்துக்கிட்டான். அதில் வரக்கூடிய அத்தனை பொருள்களையும் அவன் எடுத்துக்கிட்டான். அப்பதான் அழகான பெண்ணாக அகலிய தேவி அந்த கடலிலிருந்து தோன்றி வருகிறாள். பார்த்தார்கள். யாரு? இந்திரனாக கூடியவன் பார்த்தான். அந்த கூட்டமே பார்க்குது, அரக்கர்கள் அசுரர்கள் பார்க்கறாங்க, இந்த பக்கம் முனிவர்கள் பார்க்கறாங்க, எல்லாத்தையும் இவனே எடுத்துக்கிறானே. அப்ப நமக்கு ஏதாவது வேண்டாம்னு சொல்லி இந்த முனிவராக கூடிய அகலிய தேவியை பார்த்த உடனே கௌதம முனிவருக்கு ஆசை வந்துருச்சு. இந்த பெண்ணை எப்படியாவது கல்யாணம் பண்ண சொல்லி இவள் எனக்குத்தான் சொந்தம் என்ன ஆக வேண்டும் என்று சொல்லி கேட்கிறாரு. அப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, உங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு போட்டி. யாருக்கு? இந்திரனுக்கும் கௌதம முனிவருக்கும் ஒரு போட்டி. என்ன போட்டி? யாரு இரண்டு தலை உள்ள நான்கு கால்கள் உள்ள ஒரு வால் உள்ள ஒரு மிருகத்தை பார்த்து வருகிறீர்களோ அவர்களுக்கு தான் இந்த பெண்ணுன்னு சொல்ல. உடனே பாருங்க, இந்திரன் என்ன பண்றான், தன்னுடைய புஷ்ப விமானத்தை எடுத்துக்கொண்டு சுத்தி திரியிறான், எங்கடா இந்த விலங்கு இருக்கும்னு சொல்லி. அப்பதான் நாரதாக கூடியவர், ஏன்னா என்னதான் இருந்தா கௌதம முனிவர் உங்களுக்கு என்ன வேணும், அண்ணன் வேணும் இல்லையா, சகோதரர் ஆயிடுச்சு. அதனால அவர்கிட்ட என்ன சொல்றாரு, இங்க வா, அருகாமையிலே ஒரு பசுவாக கூடியது நிறை மாத கர்ப்பிணியா இருக்குது, இன்னும் சற்று நேரத்துல கன்று ஈழப்போகிறது, அதனால அதை போய் பார்த்துக்கிட்டு வந்து நீ இங்க வந்து சொல்லுன்னு சொல்லும் பொழுது அப்பதான் கௌதம முனிவர் போய் பார்க்கறாரு. நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய அந்த பசுவாக கூடியது அங்கே கன்று இடுகின்ற பொழுது அந்த கன்றினுடைய தலை பின்புறமாக வருகிறது. பார்த்தேன் விலங்கினேன்னு சொல்லி போய் சொல்றாரு. பசுவை பார்த்தேன், அதனுடைய குட்டியினுடைய தலை பின்புறமாக இருக்கிறது, இரண்டு தலை உள்ள விலங்கினை பார்த்தேன் என்று சொல்லும் பொழுது அப்ப அகலிய தேவியை திருமணம் முடித்து வைக்கிறார்கள். யாருக்கு? கௌதம முனிவருக்கு. இது இந்திரனுக்கு பிடிக்கவே இல்லை. சூட்சமமாக இந்த விலங்கை பார்த்து விட்டு அகலிய தேவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டானே. ஆனா எப்படியா இந்த அகலிய தேவி அடைந்தாங்க, ஏன்னா அவன் தான் பெண் புத்தன் ஆயிற்று, எப்படியா அகலிய தேவி அடைய வேண்டும் என்று சொல்லி அங்கே கௌதமா முனிவருடைய ஆசிரமத்துக்கு செல்ல சேவல் கூவுகின்ற சத்தத்தை கேட்டு கௌதமா முனிவர் என்ன பண்றார், பொழுது புலர்ந்து விட்டதுன்னு சொல்லி ஆற்றங்கரை நோக்கி போறார். ஆற்றங்கரை நோக்கி போகின்ற பொழுதுதான் பாருங்க, பூக்களாக கூடியதனுடைய சப்தம் இடவில்லை, நீருடைய சப்தமாக கூடியது பொழுது விடிந்தது போல கிடையாது. அப்பதான் பார்க்கிறார், இதுல ஏதோ ஒரு சூட்சமாக இருக்கிறது, பொழுது இன்னும் விடிய கிடையாது. நிசப்தமாக ஆறுகளெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே எப்படி பொழுது விடிந்தது என்று சொல்லி ஞான திருஷ்டியில் பார்க்கின்ற பொழுது அங்கே இந்திரனாக கூடியவன் அங்கே அகிலை தேவியை கூட உறங்கி கொண்டிருக்கிறான். பார்த்தவர் விறுவிறுன்னு தன்னுடைய ஆசிரமத்தை நோக்கி வராரு. ஆசிரமத்தை நோக்கி அவர் வராருன்னு தெரிஞ்ச உடனேயே இந்திரன் என்ன பண்ண, ஆகா கௌதம முனிவர் வந்துகிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி அவன் பூனையா உருமாறி ஆசிரமத்தை விட்டு வெளியே செல்ல கௌதம முனிவர் அவனை பார்க்க, பூனையாக உருமாறி செல்கிறாயா இந்திரா, எந்த யோனிக்கு ஆசைப்பட்டு வந்தாயோ அந்த யோனி முழுவதும் உன் உடல் முழுவதாக போகட்டும் என்று சொல்லி சாபத்தை கொடுக்கிறார். யாருக்கு? இந்திரனுக்கு. எந்த பெண் உறுப்புக்கு ஆசைப்பட்டு என் மனைவியிடம் வந்தாயோ அந்த பெண் உறுப்பு உன் உடல் முழுவதாக வரட்டும் சொல்லி சாபத்தை கொடுக்கிறார். தன் மனைவியை போய் பார்க்கிறாரு. தன் மனைவியை பார்த்து கேட்கிறாரு, சாதாரண பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை, நீ ஒரு முனிவருடைய மனைவியாக கூடியவள். ஒரு ஆடவன் ஒரு கணவன் தன் அருகில் இருக்கிற மூச்சு காற்றை வைத்து தன் கணவனா இல்லை வேறு ஒரு ஆடவனா என்று கூட அறியாது கல்லாகி அவனிடத்தில் உறங்கிக் கொண்டிருந்தாயே, நீ கல்லா போன்னு சாபத்தை கொடுத்தார். ஒரு மூச்சு காத்தை வச்சு கூட உன்னால கண்டுபிடிக்க முடியல, வந்திருக்கிறன் வேறு ஒரு ஆடவனா என்று அப்படிங்கிறதுனால நீ கல்லா போன்னு சாபத்தை கொடுக்குறாரு. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, வந்தவன் உங்க உருவத்துல வந்தான், அதனால தெரியாது நான் இருந்தேன் என்று சொல்லும் பொழுது அந்த அம்மா இதுக்கு சாப விமோசனம் எப்பொழுது என்று கேட்ட பொழுது அப்பதான் அவர் சொல்றாரு, எப்பொழுது ராம அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு வருகிறாரோ அப்பொழுது அவருடைய பாதம் படுகின்ற வேளையிலே கல்லாக இருக்கக்கூடிய அவருடைய பாதம் உன் மீது பட்டும் பொழுது நீ பெண்ணாகி வருவாய் இந்த பூமியிலே என்று சொல்லி அந்த அம்மாவுக்கு வரத்தை கொடுத்தார். சாபத்தினுடைய வரமாக ராமருடைய பாதம் பட்ட உடனே அந்த அம்மா என்ன பண்ணாங்க, பெண்ணாகி எழுந்து நின்றாங்க. அதைத்தான் இந்த பாட்டுல எழுதி வச்சான், கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி வந்தாலே மண்மேலேன்னு சொன்னாங்க. அதே இந்த பாட்டுக்குள்ள இன்னொரு விஷயம் இருக்கு. இப்ப ராமராக கூடியவர் எந்த வம்சத்தை சேர்ந்தவர் சாமி?
சூரியகுலம்.
சூரிய குலத்தை சேர்ந்தவர். ஆனா இந்த பாட்டுல பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீராமச்சந்திரான்னு வரும். எப்படி? ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமான்னு வரும். இந்த ஸ்ரீராமச்சந்திரன்னு சொல்லி ஏன் சந்திரன் அங்க கொண்டு போய் சேர்த்தாங்க? ஏன்னா சூரிய குலத்தை சேர்ந்தவர் தான் ராமர். சந்திரன் எப்படி போய் அந்த இடத்துல இடம் பெற்றான், எதற்கு ராமனுக்கு ராமச்சந்திரன் பேர் வந்துச்சு? இந்த பாட்டுக்குள்ள நிறைய கதை இருக்கு, எனக்கு அதுக்கு விளக்கத்தை சொல்லுங்க.
நல்ல விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, ஸ்ரீராமன் அவனை பெற்றவள் கோசலையாக இருந்தாலும் அதீதமாக அவன் வளர்த்து பெருமைக்குரியவனாக ஆக்கியது யார் என்று சொன்னால் கைகேயியாகப்பட்டவள். ஒரு முறை ஸ்ரீராமன் குழந்தையாக இருக்கும் பொழுது அந்த நிலாவை காட்டி சோறு விட்டுக் கொண்டிருக்கின்றாள். இந்த நிலா வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அந்த ஒரு வட்டையில் தண்ணியை வச்சு அந்த தண்ணிக்குள்ளே அந்த நிலவின் ஒளி தெரிகிறது. இந்த ராமா இதான் சந்திரன் அப்படின்னு சொல்லி அந்த நிலவை கொடுக்கின்றாள். அதனால தான் அந்த சந்திரனே அந்த ஒரு சட்டிக்குள்ள வந்த காரணத்தினால, அந்த கையில் எடுத்து கொடுத்த காரணத்தினால இதுதான் அப்படின்னு அந்த தண்ணியில அள்ளி கொடுக்கும்போது தண்ணியிலே தெரியுது நிலவாகப்பட்டது.
ஏன்னா சந்திரனே நிலவாக அவர் கையில் தவழ்ந்து விழுந்தார்.
ஆஹ் அந்த நிலவு கையிலே தவழ்ந்த காரணத்தில், சிறு குழந்தை அல்லவா, அந்த குழந்தையுடைய கையில தவழ்ந்த தவழ்ந்த காரணத்தினால தான் ஸ்ரீ ராமச்சந்திரன் அப்படிங்கிற அந்த சந்திரனுடைய பெயரையும் அப்படி சேர்த்தார்கள். இது ப இது ஒரு விஷயம் அருமையாக சொன்னீங்க. அதே மாதிரி பூ போலே உந்தன் புன்னகையில் அப்படின்னு பாடிய காரணத்தில் நீங்கள் எப்படி பாடிங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்க. பொன் உலகினை யார் கண்டது அப்படின்னா, அன்னைக்கு கண்ணனாகப்பட்டவன் ஆயர்குலத்தில் பிறந்திருக்கும் பொழுது யசோதையாகப்பட்டவள் அங்கு கண்ணனை தேடி வருகின்றாள். அப்ப கண்ணை அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, கண்ணை விளையாடிக்கிட்டு இருக்கான். இப்படி ஒவ்வொரு நாளும் போய் சொன்னாங்க, கண்ணை மண்ணை திங்கிறான் மண்ணை திங்கிறான் அப்படின்னு. அப்போ ஒரு நாள் போய் மண்ணை திங்கிறான்னு சொன்ன உடனே தாயகப்பட்டவள் பதறி எடுத்துக்கொண்டு வேகமாக கண்ணனாகப்பட்டவன் அங்கே மண்ணை அள்ளி சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். இப்போ தான் ஓடி வந்து கோகுலத்தில் யசோதையாகப்பட்டவள் கண்ணனை அடித்து வாயத்திரடா அப்படின்னா, மண்ணையா திங்கிற வாயத்திறன்னு சொன்ன உடனே வாயை திறந்தான் கண்ணனாகப்பட்டவன். அங்கே அகில உலகமும் அண்ட சராசரங்களும் அவருடைய வாய்க்குள்ளே திறந்தது. அதனாலதான் பூ போன்ற புன்னகை, சின்ன குழந்தையுடைய சிரிப்பே குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த குழந்தையுடைய சிரிப்புல, அந்த கண்ணனுடைய சிரிப்புல அன்று கோகுலத்தில் யசோதையாகப்பட்டவள் அகில உலகங்களையும் அண்ட சராசரங்களையும் அன்று கண்டாள். நான் சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறேன். எனக்கு உத்தரவு வந்துருச்சு, அதனால உண்மைனா ஏற்றுக்குங்க, இல்லை மறுத்து பேசுங்க.
இல்லை சாமி, உண்மையனா ஏத்துக்க தான் வேணும். ஏன்னா மறுத்து பேச
வந்த காரணம் என்ன அப்படின்னா, தாங்கள் எழுதக்கூடிய பருவம் சுரேஷ், தாங்கள் எடுக்கக்கூடிய பருவம் அழகுள்ள பருவம்.
மங்கை பருவம் சாமி. ம்
உங்களுடைய பருவத்துக்கும் உங்களுடைய உருவத்துக்கும் தகுந்த மாதிரி உங்கள் பருவம் வீணாகக்கூடாதுங்கிற காரணத்திற்காக.
ம் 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 ம்
ஏன்னா பருவம் என்பது சித்திரமாகும்,
அதை பாதுகாக்க வேண்டும் பத்திரமாக.
அது வருவது ஒரு முறை சாத்திரப்படி,
அதை தவறவிட்டால் ஒரு உபத்திரமடி.
அந்த உபத்திரத்துக்கு போயிடக்கூடாதுங்கிற காரணத்திற்காக.
ம்
ஏன்னா நீங்கள் ஒரு மூன்று எழுத்து கூட்டம், நான் ஒரு நாலு எழுத்து கூட்டம்.
சரி.
எனது பாட்டன் மாதவன் நாலு எழுத்து, பாட்டி லட்சுமி நாலு எழுத்து, எனது தந்தை பிரம்மா நாலு எழுத்து, எனது அன்னை கலைவாணி நாலு எழுத்து, எனது பெயர் நாரதர் நாலு எழுத்து, நான் செய்யக்கூடிய தொழிலோ கழகம் நாலு எழுத்து, அதனால் சுற்றி வரக்கூடியது உலகம் நாலு எழுத்து. நான் நாலு எழுத்து கூட்டம், நீங்கள் மூன்று எழுத்து கூட்டம். இந்த நாலு மூணு சேர்ந்தா எத்தனை?
ஏழு.
ஏழு. நான் சொல்ல போற நியாயத்தை நீங்க கொஞ்சம் நல்லா கேளு. என்று சொன்னால் சமுத்திரங்கள் ஏழு, உவர்நீர், நன்னீர், பால், நெய், தேன், கருப்பஞ்சாறு என்று சொல்லக்கூடியது சமுத்திரங்கள் ஏழு. அது மாதிரி தீவுகள் ஏழு. சம்பு, பிளஷ, குஷ, கிரௌஞ்ச, சாக, சான்மல, புஷ்கரம் என்று சொல்லக்கூடியது இந்த தீவுகள் ஏழு. அது மாதிரி மண்டலங்கள் ஏழு. வாயு மண்டலம், வர்ண மண்டலம், சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், திரிசங்கு மண்டலம், அக்கினி மண்டலம் என்று சொல்லக்கூடியது இந்த மண்டலங்கள் ஏழு. அது மாதிரி சப்த சுரங்கள் ஏழு. ஷா, ரி, க, மா, ப, த, நி என்று சொல்லக்கூடியது சப்த சுரங்கள் ஏழு. அது மாதிரி பெண்ணுடைய பருவங்கள் ஏழு.
ஏழு
இதுல தாங்கள் எடுத்துக்கூடிய பருவம் அழகுள்ள பருவம் அப்படிங்கிற காரணத்துல எங்கப்பா அதனால தான் பேசிட்டு இருக்கேன்.
மங்கை பருவம்.
உன்னுடைய பருவத்துக்கும் உருவத்துக்கும் தகுந்த மாதிரி உனக்கு புருஷன்
ம்,
பார்த்துட்டு வந்திருக்கேன்.
எனக்கு புருஷன் பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, வந்து விட்டார் வந்துட்டார்.
எந்த புருஷன்?
உங்களுக்கு எந்த புருஷன் வேணும்?
ஏழு புரு எட்டு புருஷன் வீட்டில் இருக்கிறாங்க.
ம்,
நீங்க பார்த்து வந்திருக்கிறது என்ன புருஷன்? ஏழு அண்ணன் புருஷன்.
அவதார புருஷன்.
ஏழு அண்ணன் புருஷனும் ஒரு தந்தை புருஷனும் வீட்டில் இருக்க தாங்கள் பார்த்து வந்த புருஷன் எனக்கு எந்த உறவு முறையை சாரும்?
அவதார புருஷன். ஆ, கேட்குறது ரைட்டு தான். அப்புறம் என்ன
அவதார புருஷனா?
நான் சொல்கிறேன். ஆமாம், ஏன்னா இந்த பூமியில் பிறந்திருக்க ஆண்கள் அனைவருமே புருஷர்கள் தான்.
ஆமா.
அழகாக இருக்கிற சுந்தர புருஷன், வீரமாக இருக்கக்கூடிய வீர புருஷன், விவேகமாக இருக்க விவேக புருஷன். அது மாதிரி ஒரு பெண்ணுக்கு அந்த பெண்ணை பெற்றெடுத்த தந்தை ஒரு புருஷன். அதே மாதிரி அவள் கூட பிறந்த சகோதரன் ஒரு புருஷன் சொல்லுவாங்க. கழுத்து புருஷன் இல்லைன்னா என்ன வயிற்று புருஷன் இருக்காம பெற்ற பிள்ளையும் ஒரு புருஷன் தான். அப்படிங்கிற காரணத்தினால உனக்கு மாலை சுட்டக்கூடிய புருஷனை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ஓ, கணவன் பார்த்து வந்திருக்கிறீங்க.
அவனும் ஆமாம், அவனும் ஒரு ஆண்மகன் அப்படிங்கிற காரணத்தினாலே நான் பார்த்த மாப்பிள்ளை தான் யாரம்மா, இந்த நானிலமே போற்றும் தெய்வம் தானம்மா.
மாப்பிள்ளதான் யாரம்மா இந்த நானிலமே போட்டு மத பாரம்மா.
கல்யாணம் செய்ய போறான் பாரம்மா, புதுகணப பேரு கந்த சாமி தானம்மா. பழனியிலே பாலமுருகனம்மா, திருச்செந்தூரிலே சுப்பிரமணியனம்மா. சாமி நம்ம சாமி, அவன் பேரு கந்தசாமி. வெற்றிவேல் முருகனுக்கு,
சாமி நந்த சாமி அவ பேரு கந்தசாமி.
கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோ.
அரோகரா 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 ஏ அரோகரா.
இப்படி இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடக தமிழ் நினைச்சக்கூட முத்தமிழ் முத்தமிழுக்கும் தனிப்பெரும் கடவுள் உயிரெழுத்து, மையெழுத்து, ஆயுத எழுத்து நினைச்சக்கூடிய எழுத்துக்களுக்கெல்லாம் தனிப்பெரும் தலைவன் கந்தன், கடம்பன், கதிர்வேலன், சரவணன், சண்முகன், ஓராறுமுகன், ஈராறுகரன், செட்டி, அருண்மைந்தன், வேந்தன், விஷாகன், காங்கேயன், கார்த்திகேயன், தகப்பன் சுவாமி, அவரிடம் உன் முகத்தை காமி, அன்னை சிவகாமி உனக்கு மாமி, அந்த கந்தசாமி கரம் பிடித்தால் மகிழும் அம்மா இந்த பூமின்னு சொல்லி அல்ல பகலும் இந்த அவசையை நீ விடுத்து
உள்ள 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 முருகர் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னர் ஏத்தி அல்ல பகலும் இந்த பசகள் விடுத்து
அவன் இருந்ததுள்ளப்பே இரு பஞ்சமி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
குன்றத்து ஆண்டிக்கு ரெண்டாம் தரமான பொண்டாட்டி வேணுமாங்க. உங்க கோரிக்கையும் நல்ல வேடிக்கையும் கேலி கூத்தாக இருக்குதாங்க.
வள்ளி கூத்தாக இருக்குதாங்க. குன்பத்து ஆண்டிக்கு ரெண்டாம் தரமான் பொண்டாட்டி வேணுமாங்க. உங்க கோரிக்கையும் நல்ல வேடிக்கையும் கேலி கூத்தாக இருக்குதாங்க.
எது கூத்தாக இருக்குதுங்க?
அப்பன் இறந்துண்பவன் ஆத்தாளோ மலநீலியாம், அந்த சுப்பன் தொந்தி வயிறோடு சுண்டல் பொறி தின்னியா. இப்படி குடும்பத்தில் என்னை போய் நுழைந்து உமக்கென்ன தளவிதியா? அப்படி இருப்பது அழகென்று சொல்வது இதுதான் நமது முறையா? குன்பத்து ஆண்டிக்கு ரெண்டாம் தரமா பொண்டாட்டி வேணுமாங்க. உங்க கோரிக்கையும் நல்ல வேடிக்கையும் கேலி கூத்தாக இருக்குதாங்க, வள்ளி கூத்தாக இருக்குதாங்க. பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி பெருமாளுடைய பேரனை வந்து சொல்லும் பொழுது கேட்க மாட்டேன் அப்படிங்கிறனால கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ,
குடி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையா.
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ, ஓட்டமா சொல்ல பத்திர உமக்கு என்ன அக்கறைய கைவருக்கு சார் அது போல்.
யாரை பார்த்து கூட்டு கொடுப்பு விட்டாய்? நாகரிகம் யாபத்தமிழாமல் பேசிவிட்டாய். அறிவிலாருக்கு அறிவையும், அன்பிலாருக்கு அன்பையும், பண்பிலாருக்கு பண்பையும், இப்படி எல்லாருக்குமே கூட்டி கொடுப்பதுங்கிற வேலை. அதனால சூரிய அஸ்தமனத்திற்கு உன்னை இந்த முருகனுக்கு கிளம்புறது காட்டாவிட்டால் நான் நாரதர் அல்ல, இந்த பார்வதற்குள் முடிச்சு பிரம முடிச்சும் அல்ல. இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். நான் சென்று வருகிறேன். நாராயண நாராயண. ஆ.
வேணாம், சரி போங்க.